மக்களே, இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் வந்து பாரு கமருதீனை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க லைவ்ல. இப்போ ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் விஜே பார்வதிக்கும் நடுவில் ஒரு ஒரு பிரச்சனை. விஜே பார்வதி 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 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சேஞ்ச் ஆயிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப சப்டிலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு பார்வதி ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. பார்வதி இந்த விஷயத்துல வந்து ஜெயிக்க முடியுமா, அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு வெளியே இருக்கக்கூடிய முட்டாள் கூட்டத்தை நம்ப வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முட்டாள் கூட்டம் அவங்க மாறினாலும் மாறலைனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. பட் இருந்தாலும் பொதுமக்களை நம்ப வைக்க முடியாது. ஏன்னா இப்போ லைவ் பார்க்குற ஆட்களுக்கு தெரியும் பார்வதி மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. இங்க என்ன நடக்குது, இந்த வீட்டுக்குள்ள வந்து அப்படின்னு வந்து எஃப்ஜேவை சொல்றாங்க. எஃப்ஜே விடுவானா? டெக்கரம் டெக்கரம் எல்லாம் கீப் பண்ணல தானே, இதுக்கு முன்னாடியும் கோர்ட்டுன்ற டெக்கரம் எல்லாம் இங்க எவனும் கீப் பண்ணல தானே. நேத்து நம்ம வினோத் அவர்கள் எவ்வளவு தூரம் டெக்கரம் கீப் பண்ணாருன்னு பாத்தீங்களா? ஒரு வார்த்தை விஜே பாரு அங்க பேசுனாங்களா? சாரி, பார்வதி பேசுனாங்களா? டெக்கரத்தை பத்தி பேசுனாங்களா? ஒரு கோர்ட்ல நடந்துக்கிற மாதிரியா அந்த ஆள் நடந்துக்கிட்டா? அப்படி அந்த ஆளை பேசுறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை. நீங்கெல்லாம் உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் தான் ஆடுவீங்க அப்படின்றது உங்க உலகத்துக்கே தெரியும், மக்களுக்கு அது நல்லா தெரியும். ஸோ அதனால வந்து இந்த ப்ரோமோ பார்க்கும்போதே நமக்கு என்ன தோணுது, பார்வதி மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெளியே வந்து சபரிட்ட பேசிட்டு இருக்காங்க. சபரியை பத்தி என்னென்ன கேவலமா பேசியிருக்க அப்படின்றது தெரியும். பேக்ல வந்து சபரியை பத்தி எவ்வளவு பேசுறன்றது தெரியும். அப்படியும் தாண்டி உனக்கு கண்டென்ட்டுக்காக அந்த கேமரால பதிவு பண்றதுக்காக எவன் சிக்குனாலும் அவனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியது. நீங்க என்ன சொல்ற, எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா அவன் அந்த கேஸ்ல வந்து தோத்துட்டானாமா, அதனால அந்த இடத்துல வந்து என் வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உங்க வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கிட்டாலும் ம் ஆமா இங்க இருக்கவன் எல்லாம் வெளியே இருக்கவன் எல்லாம் தவறு இருக்கிறான், அவங்க வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கணும். நீ வாயை மூடிட்டு இருக்கணும்னு தானே எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இப்ப லைவ்ல கூட அதானே எதிர்பார்க்கறாங்க, தயவு செய்து வாயை மூடிட்டு இரு, தயவு செய்து பேசாதன்னு தானே எதிர்பார்க்கறாங்க. வாயிலிருந்து புடுங்க வேற செய்யணுமா? புடுங்க இல்ல தெரியாம கேட்கிறேன் நான். இப்போ உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித் வந்து எல்லாரையும் சேர்த்து ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்றாரு. என்னன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கு உள்ள குற்ற உணர்ச்சி இருக்கிற மாதிரி தெரியல. பல ஆட்களோட பால் முட்டை இதெல்லாம் போயிருச்சு. ஆனா இவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சி இருக்கிற மாதிரியே தெரியல. அதனால நான் வந்து இவங்களோட சேர்ந்து வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். யார் சொல்லியிருக்கா? விக்கல்ஸ் விக்ரம், ஆதிரை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. முதல் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூடாது அப்படின்றது. ரெண்டாவது ஐடியா, அதை ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் யாருமே அவங்க கூட பேச மாட்டாங்க அப்படின்றது. இது கேட்ட உடனே பார்வதி அவர்கள் முழு பார்வதியாக மாறினார்கள். எவ்வளவுதான் மேலே வந்து நீங்க கவர் போட்டாலும் இந்த கவருக்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயம் ஒரு நாள் வெளியே வந்துதான் ஆகணும். அந்த கவர் போட்டு நீங்க பேசக்கூடிய விஷயங்கள், பார்வதி போட்டிருக்க கவர் டக்குன்னு வந்து எடுக்கப்படுது. பார்வதியோட கவர் எடுக்கப்பட்ட அந்த தருணத்தை வந்து நம்மளால டக்குன்னு பார்க்க முடிஞ்சது. இதுல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ காஃபி இல்லாம கேம் விளையாட மாட்டீங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். ஏன் டீ காஃபி இல்லாம உங்களால கேம் விளையாட முடியாதா? ஏண்டா இவ்வளவு தூரம் நடந்து எல்லாரும் உனக்கு உன்னால அனுபவிக்கிறாங்களேன்னு பார்த்தா கொஞ்சமாவது உனக்கெல்லாம் குற்ற உணர்ச்சி இருக்காடா? நீ எல்லாம் மனுஷன் தானா?
நீ பண்ற தவறு, நீ பண்ற தடவல், நீ பண்ற கன்றாவித்தனத்துக்கு மற்றவங்க எல்லாம் வந்து பலியாடு ஆயிட்டாங்களே அப்படின்ற கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சி உனக்கு இருந்துச்சுன்னா இதெல்லாம் பேசுவியாடா? டேய் கமருதீன் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் எங்கடா இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் மான மரியாதை சூடு சொரணை ஏதாவது இருக்காடா? ஏன் இவனை விட்டு தயவு செய்து விலகிருங்க. இவன் உங்களை மான பங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். நீங்கெல்லாம் போய் எப்படி இவனுக்கு முட்டு கொடுப்பீங்க? யாராவது ஒரு ஆள் வெளியே வந்து இப்படி பேச முடியுமா? நீ பண்ண தப்புக்கு இன்னொருத்தன் தண்டனை அனுபவிக்கிறான், அவன்கிட்ட போயிட்டு வந்து நீ இது இல்லாமல் இருக்க மாட்டே அப்படின்னு சொன்னா செருப்படி வாங்க மாட்டே. நீ என்னடா லாஜிக்கா பேசுற? ம் முதல் நாள் முதல் வாரத்தில் இருந்தாங்க இல்ல, அப்படி இருக்க வேண்டியதானே? ஏன்டா வெண்ண நீங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா உரசிக்கிறதுக்கும் இது பண்ணிக்கிறதுக்கும் மத்தவன் வந்து குற்ற உணர்ச்சியில் இருக்கணும், மத்தவன் வந்து அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா இல்லாம இருக்க மாட்டீங்களா? டீ காஃபி இல்லாம கேம் ஆட மாட்டீங்களா? என்ன புரியலையே. இதுல வந்து ஒரு டிராமா ஸ்டார்ட் பண்ணது பாரு, ஒரு சைட்ல ஒரு டிராமா. ஆமா, அதாவது எப்படி எப்படி நான் எப்படி இருக்கிறது, அது என்னம்மா அப்பப்ப முடியை வந்து இப்படி இது பண்ணி விட்டுக்கிறேன் என்ன, நான் எப்படி இருக்கிறது, அது எப்படி, அது எப்படி, அது முடியாது, அது முடியாது, என்ன புரியலையே. ம் அவனே இவர் வந்து சொல்றாரு விக்கல் விக்ரம்கிட்ட, நீ என்ன ஐடியா கொடுத்துருக்க, ஐடியா கொடுத்த நீ தானே, தானே ஸ்டாண்டப் காமெடி ஷோவா, ஸ்டாண்டப் காமெடி ஷோ. அவன் ஸ்டாண்டப் காமெடியாவது அட்லீஸ்ட் வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல் மற்றவங்க இது பண்ணாமல் பண்ணுறான். இதில் உனக்கெல்லாம் வந்து ஒரு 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 கண்டென்ட் வேற, ரெண்டு பேரை வச்சு வெக்கமா வெக்கமா இல்லை உனக்கு இப்படி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு மற்றவங்களை வந்து இப்படி பேசுறது எனக்கு என்ன காண்டாகுதுன்னா, டீ காஃபி இல்லாமல் நீங்கள் வாழ மாட்டீங்க, கண்டென்ட் ஆட மாட்டீங்க. நியாயமா நொட்டு வரான் இதுல, நியாயமா நிப்பேன், நான் வந்து நியாயமா பேசுவேன் எல்லா இடத்துலையும், நான் ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்றேன், எனக்கு தான் பால் முட்டை இல்லாம இருக்கு. நீ பண்ண தப்பு வெண்ணைக்கு நீ இரு, நீ கடை, மற்றவங்க எதுக்கு இருக்கணும்னு தான் கேட்கிறேன். நீ ஒர்க் அவுட் பண்ணு, ஒர்க் அவுட் பண்ணா போ, நீ ஒர்க் அவுட் பண்ணி என்ன வெண்ணைக்கு ஒர்க் அவுட் பண்றேன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நீ உன்னோட இன்டென்ஷன் என்னன்றதான் தெரியுதே. உனக்கு பொம்பளைகிட்ட பேசுறத தவிர வேற ஏதாவது உள்ள தெரியுமா? தெரியுமா? தெரியாதுல்ல. இதுல நீ ஒர்க் அவுட் பண்றது எதுக்குன்ற யாருக்கு தெரியும்? நீ உன்னோட பர்சனல் இதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிக்கிற, அதுக்கு மத்தவன் என்ன பண்ணுவான்? ம் நீ தானே ஐடியா கொடுத்த, நீ தானே ஐடியா கொடுத்த அப்படின்னு பாரு வந்து விக்கல் சுக்கிரமும் பிடிச்சுக்கிறாங்க. பாரு பாருவும் இவங்களும் வந்து யாரையுமே பேச விட மாட்டாங்க. எந்திரிச்சு நின்று யார் பேசினாலும் உடனே இது வந்து சபைக்கு வந்திருக்கு, இது சபைக்கு வந்திருக்கு, நான் பேசிதான் ஆகணும், சபையில நான் பேசிதான் ஆகணும். பார்வதி மாறாதுன்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான். நான் திரும்பவும் சொல்றேன், பார்வதிக்கு காசு வாங்கிட்டு பிஆர் வேலை பண்ணக்கூடிய ஆட்கள் தயவு செய்து மாறிக்குங்க. மானம் ரோசம் சூடு சொர்ணம் ஏதாவது இருந்தால் மாறிக்குங்க. இதுக்கு மேல கேவலமா ரெண்டு பேரை வந்து உங்களால பார்க்க முடியாது, இதுக்கு மேல கேவலமா பார்க்க முடியாது. அதையும் மீறி உங்களுக்கு காசு தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த எச்ச வேலையை தொடர்ந்து பாருங்க. இதுல வந்து மேடம் ஒன்று சொல்றாங்க, முதல் பாயிண்ட் வந்து அது அதெல்லாம் என்னால் வந்து இவரோட பேசாமலாம் இருக்க முடியாது, அப்படியெல்லாம் இங்க வந்து யாருக்கும் உரிமை கிடையாது, நீங்க பேசாம இருங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது, அப்படிலாம் வந்து இது பண்ண முடியாது. சரி, ரெண்டாவது பாயிண்ட் ஒத்துக்கிறீங்களாமா? அது எப்படி இது பண்ண முடியும்? நீங்கள்லாம் சேர்ந்து என்ன ஒதுக்கி வைக்கிறீங்க. ஒதுக்கி வைக்கிறீங்கன்ற கான்செப்டே வந்து அது வந்து அது ஒதுக்கி வைக்கிறது அப்படின்ற கான்செப்டே ரொம்ப முக்கியமானது. ஆமா, இவங்க பெரிய விளக்கண்ண அரசியல்லாம் பேசுறாங்க, வெளியே இருக்கக்கூடிய அரசியல்லாம். முதல்ல ஒரு கேமை கேமா விளையாடுங்க.
மற்றவனை பேச விடுங்க, மற்றவனுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்க வந்து சபை நாகரிகம் பத்தியும் வெளியே இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒதுக்கி வைக்கிற பத்தியும் பேசலாம். இதுல வந்து இடது இடது சைடே நின்னுக்கிறேன் அப்படிங்கிறது வேற. அது எவ்வளவு பெரிய ஒரு உத்தமமான தத்துவம் தெரியுமா? அதை பத்தியெல்லாம் நீங்க பேசலாமா முதல்ல? இதுல வந்து இன்டர் பண்ணாதீங்க பாரு, நான் பேசுறதுக்கு நீங்க இன்டர் பண்ணாதீங்கன்னு விக்கல் விக்ரம் சொன்னா அந்த இடத்துல வந்து நீங்க என் கூட இன்டர் பண்ணீங்களா, அப்போ அந்த அந்த கணக்குல இது வரும், அந்த கணக்குல இது வரும். என்ன ஆட்டிடியூடு, என்ன ஆட்டிடியூடு? நீங்க எல்லாம் என்ன தைரியத்தில் ஆடுறீங்கன்னு தெரியுது. வீக்கெண்ட்ல வந்து அந்த ஆள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற தைரியத்தில் தானே. ஆனால் நான் சொல்றேன், மக்களுக்கு நீங்க ரெண்டு பேர் யாருன்றது கேவலமா தெரிஞ்சிருக்கும். போன சீசன், போன முந்தின சீசன்ல வந்து இதே மாதிரியான விஷத்தன்மையை காட்டிட்டு வெளியே போன ஆட்கள்லாம் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். பொதுவாகவே யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. பிக் பாஸ் முடிஞ்சு வெளியே போற ஆட்களுக்கெல்லாம் யாருக்குமே பெருசாக வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த நெகட்டிவிட்டியோட உள்ள போறவங்க வெளியே போறவங்க இருக்காங்கல்ல, அவங்க சுத்தம் தர தட்டிடுவாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். வெளியே போய் தர தட்ட போற ரெண்டு டிக்கெட்டா வந்து நீங்க ஆல்ரெடி மாறி இருக்கீங்கன்றது எழுதி வைக்கப்பட்ட உண்மை. ஸோ இவங்களால எது இல்லாமல் வாழ முடியும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் இருக்கக்கூடிய உரசல் இல்லாமல் வாழ முடியாது அப்படின்றத திருப்பி வந்து இவங்க ப்ரூவ் பண்றாங்க. அது அந்த அளவுக்கு வந்து வெளிப்படுது. அடுத்ததா பாரு வியானா. வியானா எந்திரிச்சுன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. என்ன பாயிண்ட் சொல்றாங்கன்னா, இவங்க வந்து மற்றவங்கள்லாம் வந்து இவங்க கூட பேசாம இருக்கிறதுல எனக்கு என்னமோ விருப்பம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு மென்டல் பிளாக் வரும், ஒரு பிரச்சனை வரும், அது இவங்களுக்கு ஒரு தண்டனையா மாறும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து வியானா சொன்னதும் உடனே வியானாட்ட ஏறிட்டு போகுது பாரு. ஐ ஆ ஊ ஐ ஊ வியானா வந்து அப்படி அப்படி வியானா வந்து சொன்ன பாயிண்ட் தான். எஃப்ஜே வந்து முட்டையோ இதோ இல்லாம வந்து போனா இங்க வந்து என்ன முட்டை இல்லாம யாராலும் இருக்க முடியாதா அப்படின்னு அவர் கேட்டாரு. அஃபெக்ட் ஆகாது, நீங்க கேம் ஆடுங்க அப்படின்னு கமருதீன் சொன்னாரு. முட்டை இல்லாமல் அவங்களுக்கான ஃபுட் இல்லாம கண்டிப்பா அவங்களோட கேம் அஃபெக்ட் ஆகுது தான். ரவை கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தனுக்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி இல்லாம இருந்துச்சு தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வாயை பொத்திக்கிட்டு இருக்கா. ஏன்னா எஃப்ஜேட்ட வந்து சண்டைக்கு போக மாட்டாங்க கமருதீன். பொம்பளை பிள்ளைகிட்ட சண்டைக்கு போவேன், தேவையில்லாம அந்த அதிகமா பேச மாட்டாங்களா அவங்ககிட்ட சண்டைக்கு போவேன், இந்த நல்லா கிழிச்சு விட்டுருவான்டா இவன் நம்மளை கண்டிப்பா கிழிச்சு விட்டுருவான் அப்படின்ற வந்து கண்டிப்பா போறதில்லை. இப்ப அடக்கி வாசிக்கிறாரா இவர். சாண்ட்ரா எதிர்ச்சுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு குற்ற உணர்ச்சி வந்து பாருவுக்கு இருக்கு, ஆனா கமருதீனுக்கு இல்ல. சாண்ட்ரா வந்து விளையாடக்கூடிய கேம் என்ன, பாரு இல்லாம இப்ப சாண்ட்ராவால இருக்க முடியாது. பாரு பல விஷயங்களை ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப பாருவுக்கு வந்து அப்படியே சைட்ல ஒரு சோப்பை போட்டு விட்டு கமருதீனை தூக்கி சொருகிடுவோம். கமருதீனுக்கு வந்து இந்த குற்ற உணர்ச்சி இல்லை. பாரு வந்து உள்ள ஒரு நடிப்போம், சாரிடா, ஐயோ சாரிடா, என்னடா பாரு கேட்குறாங்கல்ல, குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்றீங்களா, நாங்க என்னதான் பண்ணணும்? குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க என்னதான் பண்ணணும்? திரும்பி பிக் பாஸை மன்றாடி இந்த முட்டையும் பாலையும் திரும்பி வாங்கி கொடுக்கணும். அது என்னென்ன எஃபர்ட் இருக்கோ அத்தனையும் போடணும். அதை விட்டுட்டு அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அடுத்து ரம்யா. ரம்யா எந்திரிச்சு நின்ன உடனே ஒருத்தனுக்கு வந்து மூஞ்சி வேர்த்துரும். கிறுக்குரு அப்படிங்கிறான். ஏய் சேவிங் பண்ண அவரக்கா பேசாம இருந்துக்க. ரம்யா பத்தி உனக்கு தெரியாது. நாலு வீக்ஸ்மா எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு தான். ஆனால் அந்த போன நாலு வாரமாக நாங்கள் அதை குடிச்சு பழகிட்டோம், அடிக்டர் ஆயிட்டோம். அதனால வந்து எங்களுக்கு இது வேணும்னா வேணும். திவ்யா அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் இவங்க இருக்காங்க அப்படின்னா அதுக்கான விஷயங்களை வந்து அவங்க கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். நானும் பல இடங்கள்ல இவங்களை சொல்லியிருக்கேன். நான் சொன்னால் வந்து இவர் என் தலையில ஏறுறாரு அப்படின்றக்கா நான் அதை விட்டுட்டேன். கண்டிப்பாக இவங்க வந்து ஏதோ ஒரு தண்டனை இவங்க கொடுத்து தான் ஆகணும். அரோரா செம பாயிண்ட் ஒன்று சொல்லிச்சு, சூப்பரான பாயிண்ட். இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு இப்போ டீ குடிக்கல அப்படின்னா எனக்கு தூக்கம் வரும். நான் தூங்கி நாய் குலைச்சிச்சு அப்படின்னா அந்த தண்டனை இவங்களுக்கு கொடுக்கணும். செம்ம இருக்கிறதுலே செம்ம வேலிடான பாயிண்ட் அதுதான். அதை கொடுத்தா உங்க ஐயால இந்த வாரம் நீங்க தண்டனை அனுபவிச்சு சாவாங்க. அதை பார்க்கறதுக்கும் நமக்கு நல்லா இருக்கும். ஸோ மானங்கட்ட ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். மானங்கட்ட பிஆர்ஸ், மானங்கட்ட சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையும் வரவேற்கிறேன். தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம், அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணப்படும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு, இவங்க ரெண்டு பேரும் திருந்த போறதில்ல, இவங்க ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ற ஆட்களும் திருந்த போறதில்ல அப்படின்றது நமக்கு தெரிஞ்சனால அடுத்த கண்டென்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்க மக்கள். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசாம போனா என்ன, மற்றவங்க கிட்ட பேசாம இருந்தா என்ன, பேசுங்கடா, அப்ப எங்களுக்கு தான் கண்டென்ட் இருக்கும்.